உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. ஏ பெண்ணே, உன்னை பார்த்த நாள் முதலாய் தூங்கவில்லை நான், இது போல இருந்ததில்லை என் உயிரே. உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. உன்னை பார்த்தாலே அது போதும், நீ சிரிச்சாலே அது போதும், பசிக்காதே ஒரு போதும் என் உயிரே. பேரச் சொன்னாலே அது போதும், அது கேட்டாலே அது போதும், நொடி கூட வாழ்ந்தாலும் இந்த ஜென்மம் போதுமே. உனக்காக காத்திருக்கும் நிமிடங்கள் ஓர் சுகமே, உயிருக்குள் உனை தினமும் சுமந்திருப்பேன் ஒரு தாய் போலே. உன்னிமையோடு நான் இருப்பேன், கண்ணிமைக்காமல் நான் ரசிப்பேன், உன்னோடு கலந்திருப்பேன் என் உயிரே. காற்றாக நான் இருப்பேன், மூச்சோடு கலந்திருப்பேன், உன் கண்ணீரை நான் துடைப்பேன் என் நன் நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
பாரு, வேறு வேறு இதில் இருந்து கமெண்ட் வந்திருக்கு. இந்த பையன் தூங்கவே இல்லையாட்டுக்கு தெரியுது, அவன் தான் அமுச்சிருக்கான்னு சொல்லிட்டு வேறு வேறு பேரில் அமுச்சிருக்கான் பாரு. ஷோப்பா, என்னோட கவிதை எத்தனை மணிக்கு போடுவீங்க எல்லாம் மாறி மாறி கேள்வி கேட்டிருக்கான். அவன் சொன்ன டைமை வச்சு பார்த்தா இப்போது அவங்க ஊரில் அஞ்சு மணியாக இருக்குமே. ம் ஹலோ சார், என்ன தூங்கவே இல்லையா?
ஹே, சிமியோட மெசேஜ் வந்துருச்சு. சாரி சிமி, உங்க கூட சேட் பண்ண சந்தோஷத்துல எனக்கு தூக்கமே எங்க வருது, தூக்கம்லாம் பறந்து போயிடுச்சு.
உடனே புதுசாக ஒரு ஐடி கிரியேட் பண்ணி உங்கள் ஃப்ளாஸ்க் போய் கவிதைக்கெலாம் லைக் கொடுத்து கமெண்ட் போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் நீங்கள் இந்த டைமில் தானே புதுசாக எழுதின கவிதைலாம் அப்டேட் செய்வீங்க, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
சீ, பார்க்கும்போதே எரிச்சலாக இருக்குது. இந்த பையன் இப்படி பண்ணிகிட்டு இருந்தா அப்புறம் எப்படி போய் படிக்க முடியும்? இவனை என்னதான் இப்போ பண்ணுறதுன்னு தெரியல. சரி, இப்படி இவ்வளோ நேரம் முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா காலேஜுக்கு எப்படி போவீங்க?
<laughs> இன்னைக்கு காலேஜ் மட்டும்தான். கவிதை கூடயே அப்படியே கதை கதையாக கொண்டாட போகிறேன். ரூம் கதவை மூடிட்டு இன்னைக்கு பூராவும் தூங்க போகிறேன். <laughs>
ஐயோ ஐயோ, சரியான பேர்வழி. ம்
எங்க சிமி, ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும். உங்கள் பேர் சிமின்னு இருக்கே, நான் அதை ஃபார்மலா பல பேரை யோசிச்சு பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு உங்கள் பேர் கவிதை வரிகளுக்கு பொருத்தமாக தான் சிவமித்திகா அப்படின்னு இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் சொந்த பேர் என்னன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் சொல்கிறீங்களா? எனக்கு அப்படி தான் இருக்கும்னு தோணுது. அதை தானே சுருக்கி சிமின்னு வச்சுருக்கீங்க.
அட கடவுளே, இந்த பையன் நைட்டெல்லாம் படிக்காமல் இருந்து தூங்காமல் இருந்து இதை தான் யோசிச்சுட்டு இருந்தானா? சரி, அந்த பையன் நம்பிக்கையாக நம்ம உடைக்கணும். ம்
வரே வா, எப்படி நாங்களும் அறிவாளி தான் அப்படின்னு நிரூபிச்சிட்டோம்ல. எனக்கு இந்த சிமின்ற ஒரு பேர் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு ஒரு கதையே இருக்குது. அதை நான் அப்புறமா ஒரு நாள் சொல்கிறேன், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது. இப்போது உங்கள் கதைக்காக நான் வெயிட்டிங்.
நான் இப்போ தான் கவிதை எழுத போகிறேன். பத்து நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் தான் அதை அப்லோட் பண்ண முடியும். Okay bye.
Okay bye Simi.
Coffee ரொம்ப சூடாக இருக்குது, குடிங்க. ஆ சரி சரி சந்திரா.
அப்பா அம்மாவுக்கு வேற ஃபோன் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது, ஃபோன் வேற பண்ணணும்.
உங்ககிட்ட ஒரு ஹெல்ப்பு தானே கேட்டேன். ஆ பீரோவில் வந்து துணியெல்லாம் கலைஞ்சி கிடக்குது, வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மடிக்கலான்னு கேட்டதுக்கு ம் இரு ஒரு நிமிஷம்னு வந்துட்டு இங்கே வந்து டிவியை வாயை பொளந்துட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு ஏதாவது இருக்கா? இதில் வேற டீ டீன்னு கத்துறீங்க. நானே நம்ம பிள்ளைக்கு பொண்ணு கேட்டது இப்படி ஆகிப்போச்சேன்னு எனக்கு கவலையாக இருக்குது. நீங்கள் என்னடானா அதை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் இவ்வளோ ஜாலியாக இருக்கீங்க. ம் உங்களுக்கு தான் நம்ம பையன் இருக்கிறது ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆ அந்த பொண்ணை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன். நீங்களும் தானே ஆசைப்பட்டீங்க. அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்படி ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கீங்களே. அவங்க இல்லைன்னா இன்றைக்கி நம்ம பையன் நமக்கு இருப்பானா?
அந்த பொண்ணுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு, அதுக்கு நான் என்ன சந்திரா பண்ண முடியும்? நாம ஒன்று நினைச்சா விதி வேற மாதிரி முடிவெடுக்குது. சரி அதை விடு, நம்ம மகனுக்கு நல்லா எங்கேயாவது நல்லா சூப்பர் பொண்ணா பார்ப்போம். வேற என்ன பண்றது, அதான் பண்ண முடியும்.
நான் எங்கே போய் தேடுவேன், என்ன பண்ணுவேன்? நான் சின்ன வயசுலேருந்தே பையன் சின்ன வயசாக இருக்கும் போதே அதை பற்றி யோசிச்சுட்டே இருந்தேன். திடீர்னு இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்னு நான் நினைக்கவே இல்லை.
சரி விடு, கவலைப்படாத. பத்ரியோட மகளோட நல்ல பொண்ணா எங்கேயாவது கிடைப்பா. என்னம்மா கிடை பிறக்காம இருக்க போறா? அதெல்லாம் பிறந்து வளர்ந்துருப்பா, சீக்கிரமா வந்துருவா.
ஆமாம், நான் ஒன்று கேட்டால் நீங்கள் ஒன்று சொல்லுங்கள், எங்களுக்கு தெரியாது வளர்ந்துருப்பாங்கன்னு.
அப்படி சொன்னாலும் திட்டுற, இப்படி சொன்னாலும் திட்டுற, நான் என்னத்தான் பண்றது? இப்படி சொல்றியே, யார் கண்டா? உன் புள்ள வேற வெளிநாட்டுல படிக்கிறான். அங்கிருந்து தொப்புள்ள தோடு போட்டவ, புருவத்துல புல்லாக்கு போட்டவ யாரையாவது கூட்டிட்டு வந்து மம்மி டாடி இவ தான் உங்க மருமகன்னு சொல்ல போறான். எதுக்கும் தயாரா இருந்துக்க, புரியுதா?
என் புள்ள ஒன்றும் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டான். சும்மா தேவையில்லாமல் இருக்கிறத எதையாவது சொல்லி கிளப்பி விடாதீங்க, சரியா? ஆளப்பாரு.
ஃபோன் பண்ணலாம்.
ஏய் சந்திரா, இங்க பாரு, உன் பையன் ஃபோன் பண்ணிட்டான். நீ சொன்ன உடனே மூக்கு வேர்த்துருச்சாட்டுக்கு. இந்த காஃபி டம்ளரை புடி. என்னடா மோனே, எப்படி இருக்க?
ஹாய் டேடி, நான் நல்லா இருக்கேன். நீ அம்மாவும் என்ன பண்றீங்க?
நான் ஹாலில் உட்காந்து ஒரு டிவி பார்த்துட்டு இருந்தேன்ப்பா. உங்க அம்மா காப்பி கொண்டு வந்து கொடுத்தா, அது குடிச்சிட்டு இருந்தேன்.
என்ன படம்பா பாக்குறீங்க?
படத்தோட பேரு பொறி உருண்டைப்பா. என்ன படம்னு முழுசா பாக்குறதுக்குள்ள உங்க அம்மா எங்க விடுறா சொல்லு? முதல்ல வந்து அதை ஆஃப் பண்றா, இல்லை புடுங்கி வச்சாடா. ஸோ அப்பா அடுத்தது நீ வந்துட்ட, நான் என்ன பண்றது?
பாத்தியா, பெத்த மாவனை பார்க்காம அழுவீங்கன்னு பார்த்தா ஏன் வந்த எதுக்கு வந்தேன்னு திட்டுறல்ல. நீ எல்லாம் ஒரு அப்பாவா?
அச்சோ அழுவாதடா மவனே, நீ இல்லாத குறை தான் தீக்க தான் இப்படி சினிமாவா பார்த்து அப்பா தள்ளுறேன். நானாவது பரவாயில்ல, உன் அம்மா இருக்கா பாரு, இதோட ஆறாவது காப்பிய உள்ள ஊத்திட்டு இருக்கா.
ஆறாவது காஃபியா? இதுதான் நீ என் அம்மாவை பாத்துக்கிற லட்சணமாப்பா? உன்னை நம்பி விட்டுட்டு வந்த பாரு, என்னைய சொல்லணும்.
ஆமாண்டா மாவனே, பேசாம அவளையும் உன் கூடயே கூட்டிட்டு போயிருக்கலாம்.
என்னப்பா இன்னைக்கு உன் குரல்ல உற்சாகமா ரொம்ப வலியுது. என்ன படிக்க போடா படிக்க போடா மவனேன்னு என்னைய பேக் பண்ணி அனுப்பிட்டு நீயும் உன் பொட்டாட்டி செம்ம ஜாலியா இருக்கீங்க போல, உண்மைதானே?
அட நீ வேற சும்மா இருடா, எங்க இருந்துடா கிளவி கூடலாம் போய் ஜாலியா இருக்கிறது? அதுக்கெல்லாம் ஒரு மச்சம் இருக்கணும் போல.
அப்பனுக்கும் மோகனுக்கும் வேறு வேலை இல்லை. அப்பா அம்மா மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, நல்லாவே தெரியுது என்னைய பற்றி தான் பேசுகிறாங்கன்னு. ம் யோ இங்கே பாரியா, ஒழுங்காக இருந்துக்குங்க. ம் அப்பாவும் மகனும் பேசுகிற மாதிரியா பேசுகிறீங்க? வர வர ரொம்ப ஓவராக போச்சு. ஆ யாரை கிளவின்னு சொன்னீங்க? நான் கிளவினா என்னை விட ஆறு வயசு பெரியவங்க நீங்கள். நீங்கள் மட்டும் என்ன குமரனா?
என்ன டாடி அடி உழுவுதா?
முதல்ல ஃபோனை கொடுங்க. சின்னம்மா எப்படிடா இருக்க? உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்டா தங்கம்.
ம் நான் நல்லாவே இல்லைம்மா. எப்படி ட்ரை பண்ணாலும் ஒரு ஃபிகர் கூட செட் ஆகல தெரியுமா? மூணு மாசம் முயற்சி பண்ணி ஒருத்த கூட ஹாய்னே சொல்ல மாட்டேங்கிறாமா. நீங்க இன்னும் கொஞ்சம் நான் வயிற்றுல இருக்கும்போது அதிகமா குங்குமப்பூ சாப்பிட்டு என்னை கொஞ்சம் வெள்ளையாவது பெற்றிருக்கலாம்.
இந்த பையன் அட பாவி மவனே.
ம் வாழ்க்கை ரொம்ப போர் அடிக்குதுமா. எதுக்கும் நீ என் ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஜோசியக்கார்ட்டுக்கிட்ட காட்டுமா, எதுவும் தோசை இங்கிருந்து இருக்குதான்னு கேட்டுட்டு பரிகாரம் பண்ணுமா. அப்பவாச்சும் ஃபிகர் செட் ஆகுதான்னு பார்க்கலாம்.
அப்படியே சிறப்பு ஏகத்துக்கும் நம்ம ஏற்பாடு பண்ணிடலாம்டா மவனே.
உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட அறிவு இல்லை. அவன் தான் அப்படி இருக்கானா, நீங்கள் அவனுக்கு மேலே இருக்கீங்க.
மம்மி நிஜமாக தான் சொல்கிறேன், என் ஜாதகத்தை பாருமா.
அடச்ச, ரெண்டு பேரும் ஏன்டா என் உசுரை இப்படி எடுக்கிறீங்க? படிப்பை முடிச்சுட்டு சீக்கிரமா வா, நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அது வரைக்கும் அமைதியாக இருக்கணும். கண்டதையும் யோசிச்சுட்டு குட்டி சவராக போயிடாத.
ம் நீ ஒரு ஆள். ஃபோனை டேடி கிட்ட கொடு. டேடி, உன் பொண்டாட்டி சொல்கிறத கேட்டியா? ஆ, இதெல்லாம் ஓவராக தெரியல. படிச்சுட்டு வந்ததும் கல்யாணமும், அப்போது லவ் பண்ணணுங்கிற என்னோட லட்சியம் என்ன ஆகிறது? சொல்லுவை டாடி.
உத்தரவு இளவரசே.
ஓகே சரிப்பா, நான் வைக்கிறேன். நைட் வேறு சரியாக தூங்கலை, நான் போய் தூங்க போகிறேன்.
ஆ சரிப்பா. ஏய் சந்திரா, உன் பையன் உனக்கு ஒரு கவிதை அனுப்பியிருக்கான். அவங்ககிட்ட ஏன் இப்படி கோவப்படுற? அவன் சின்ன வயசுலேருந்து எல்லா விஷயம் நம்ம கிட்ட தானே சொல்லுவான். நமக்கு கிடைச்ச முதல் ஃப்ரெண்டும் அவனை தான், அவனுக்கு கிடைச்ச முதல் ரெண்டு ஃப்ரெண்டும் நம்ம தான். ஆ, விளையாட்டா பையன் பேசுறதுக்குலாம் சீரியஸ் ஆகலாமா?
நான் சீரியஸ்லாம் ஆகலைங்க, சும்மா நானும் விளாண்டேன். அவன்கிட்ட போய் நான் கோவப்பட முடியுமா? அம்மா எனக்கு ஏதோ கவிதை அனுப்பியிருக்கான்னு சொன்னீங்களே, என்ன கவிதை? என் புள்ள பாவம் அங்கே தனியாக கஷ்டப்படுறானோ என்னமோ தெரியல.
மேற்படிப்புக்கு தானே அனுப்பியிருக்கோம், வந்துருவான், கவலைப்படாத. அம்மா, அப்பாவை நீ அறிமுகம் செய்தாய், அப்பாவை அப்பா உலகத்தை அறிமுகம் செய்தார். நீ சுமந்த பத்து மாதமும் அவர் சுமப்பதே காலமெல்லாம், அதுவும் உன்னோடும் என்னோடும் சேர்த்து. ஏய் என்னாச்சு?
இல்லைங்க, என் பிள்ளையோட கவிதையை கேட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியா போ, இதை சமைக்கிற வேலை இருந்தால் போய் பாரு போ. பையன் வந்துருவான், அவன் எங்கே போகிறான்?
இல்லைங்க, இவ்வளோ ஒரு நல்ல பையனுக்கு என்னால் அந்த பொண்ணை அமைச்சு கொடுக்க முடியலையே, என்ன பண்ணுறது? இன்றைக்கி அந்த பொண்ணோட அம்மா இல்லாமல் போனதுக்கும் நம்மளும் ஒரு காரணம் மாதிரி ஆயிடுச்சு. நம்ம பையனை காப்பாற்ற போய் தான் அவங்க இல்லாமல் ஆயிட்டாங்க. அந்த பொண்ணுக்கு அம்மாவே இல்லை, என்ன பண்ணுறது? சித்தின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க என்ன மாதிரின்னு நமக்கு தெரியாது. சரி, அதனால தான் அந்த பொண்ணை எப்படியாவது நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணிடணும்னு நினச்சேன், அதுவும் நடக்கலை.
சரி விடு, நடந்து முடிஞ்சதை பற்றி வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? என்ன ஆக போகுது சொல்லு? பையன் அங்கே சந்தோஷமா இருக்கான், இங்கே அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த பொண்ணும் சந்தோஷமா இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே நம்ம இது என்ன ஏதுன்னு தேடி ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும். நம்மளும் போகல, நமக்கு அந்த அட்ரஸ் அவங்க என்ன எங்கே இருக்காங்கன்னு எதுவும் தெரியல. சரி, விதி என்னவோ அதானே நடக்கும், கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
சரிங்க, துணி வேறு இருக்குன்னு சொன்னல, வரீங்களா மடிக்கிறதுக்கு? இல்லை இப்போ இந்த படத்தை தான் பார்த்துட்டு உக்காந்துருப்பீங்களா? அப்புறம் டிஃபன் செய்யணும், வந்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அப்புறமா லஞ்ச் செய்யலாம். என்ன எப்படி சௌரியம்?
<laughs> சந்திரா, எனக்கு இன்னொரு காஃபி ஒன்று கிடைக்குமா? அதுக்கப்புறம் நான் வரேன்.
எது இன்னொரு காஃபியா? இப்போ தானே காஃபி குடிச்சிங்க, வாங்க நீங்கள் வேற.
உத்தரவு மகாராணியாரே. மகாராஜா அங்கேருந்து சொல்கிறாரு, மகாராணி இங்கேருந்து சொல்கிறீங்க. உங்கள் பின்னாடி வரது தான் இவரோட வேலை.
உங்களுக்கு வேறு வேலையே இல்லை. சரி, பிஸ்னஸ்லாம் என்னாச்சு?
அதெல்லாம் அப்படியே போயிட்டுருக்குமா, நல்லா தான் போகுது எல்லாம். பாவம் சந்திரா வேற, அந்த பொண்ணை நினச்சி எவ்வளோ கஷ்டப்படுறா. எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, நாம் வெளிக்காட்டிக்க முடியல, அவள் வெளிக்காட்டுறா. விதி யாரை விட்டுச்சு, அந்த பொண்ணு நம்ம பையனுக்கு மருமவளாக இல்லை.
இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா?
கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா? விடை நீ சொல்லையா?